அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா ஒரு ஃபேக்கு, அர்ச்சனா பேசுறது பூரா பொய் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வந்து இப்போ கிடச்சிருக்கு. அர்ச்சனா காலையில் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நான் பிஆர்லாம் வந்து செட் பண்ணவே இல்லை, நான் வந்து பிஆர் செட் பண்ணுற அளவுக்கு எனக்கு காசு இருந்துச்சுன்னு சொன்னால் நான் ஏன் வந்து பிக் பாஸ்க்கு வந்து வரப்போகிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து அதை என்னோட பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நான் வந்து பெரிய ஆளாயிருவேன், இங்கே வந்தால் எனக்கு வந்து என்னுடைய நேமெல்லாம் வந்து ஃபாயில் ஆகும் தெரியும், அதனால் நான் ஓன் ரிஸ்க் எடுத்து இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பணத்தேவை அதிகமாக இருக்குது, அதனால் என்னுடைய பண தேவையை பூர்த்தி பண்ண தான் நான் இங்கே வந்து வந்திருக்கிறேன், நானே ஒரு வேலை, என்னாலெல்லாம் வந்து பிஆர்லாம் செட் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிச்சு இல்லையா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கலாட்டா சேனலில் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய பங்களா மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, நல்லா பெரிய வீடு இருக்குது. விஜய் பார்வதி இருக்குல்ல, அதில் தான் அதுகிட்ட தான் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்கு. பெரிய அவ்வளோ பெரிய வீடு, அவ்வளோ பெரிய டிவி. விஜய் பார்வதி சொல்லுது, என்னங்க இவ்வளோ பெரிய டிவி வந்து வச்சுருக்கீங்க அப்பா, இந்த டிவியில் நீங்கள் ராஜாராணி சீரியல் வந்து பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே வெளியே வந்து பார்த்தா ஒரு 15 to 16 லட்ச ரூபாய்க்கு தான் என்கிட்ட வந்து ஒரு கார் இருக்குது, ஹோண்டா சிட்டி தான் நான் எப்பயுமே வாங்குவேன், அதில் தான் எனக்கு வந்து கார் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பென்ஸ் எல்லாம் எனக்கு இப்போதைக்கு தேவையில்ல, ஹோண்டா சிட்டி அதில் தான் வந்து 5-16 லட்ச ரூபாய்க்கு கார் இருக்குங்குது. அது மட்டும் இல்லாமல் இதை ஒரிஜினல் ரேட்டை வந்து மீடியாவில் இருக்குன்னு நம்ம சொல்லவும் முடியாது அப்படிங்குது. அப்போ எதுடா உண்மை? நீ வந்து ஏழையா? பேசுறது பூரா பொய், வாயை திறந்தாலே ஃப்ராடு வேலை. நான் வந்து ஏழை, என்கிட்ட வந்து பிஆர் கொடுக்குற அளவுக்கு காசு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நான் ஏன் பிக் பாஸ் வர போகிறேன், நானே பண கஷ்டத்தில் தான் இருக்கேன், எப்படியெல்லாம் உருட்டுச்சேன். இதான் வாயை திறந்தாலே பொய், ஃப்ராடு, ஃபேக்கு ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம தொடர்ந்து வந்து எக்ஸ்போஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். மக்களாகிய நீங்கள் அதுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.